இந்த அளவுக்கு தளர்வாக செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நம்ம வந்து ஒரு கிச்சடி தான் செய்ய போகிறோம். கிச்சடியில் நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம செய்யும் போது பசங்களுக்கு வந்து நல்லா ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே வந்து நம்ம உப்புமாவாக கொடுக்கும் போது பசங்களுக்கு பிடிக்காது. இந்த கிச்சடியாக நம்ம வந்து நெய்யெல்லாம் சேர்த்து நம்ம சேர்த்து கொடுக்கும் போது பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை டே டேஸ்ட்டாகவும் வாங்க வாங்க இதை நல்லா டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி வாயில் போட்ட உடனே வலிக்கிட்டு போகிற மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக. அதுக்கப்புறம் இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கால் கிலோ அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இந்த கால் கிலோ ரவையை இதில் போட்டுடலாம். இதை வந்து நல்லா வறுத்தரலாம். சப்போஸ் நெய் இல்லாதவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நெய்க்கு பதில் எண்ணெயை சேர்த்துக்குங்க. பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இப்போ அந்த கிச்சடி செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன இலையாக ரெண்டு போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு சோம்பு போட்டுட்டு கொஞ்சம் போடுங்க, ரொம்பலாம் போட்டுறாதீங்க, ரொம்ப வாசம் வந்துடும். அதுக்கப்புறம் இதுலேயே வந்து உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு போடுங்க. இதுலேயே ஒரு பத்து மிளகு இதையும் சேர்த்துக்குவோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், அவ்வளோதான் இதில் சேர்க்க போகிறது. இந்த ஸ்டேஜில் நம்ம கடுகு சேர்க்கும் போது என்னாகும், எல்லாம் ஒன்றா சேர்ந்து பொரிஞ்சிரும். இதில் ரெண்டு குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே வறுபட்டுருச்சான்னு பார்ப்போம். பாருங்க, கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே வறுபட்டுருச்சு. இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே இஞ்சி வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு எடுத்து பொடியாக நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல மணம் கொடுக்கும், அதுக்காக. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பீன்ஸு இதையும் போட்டிருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்குங்க. வதக்கும் போதே இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் ஒன்றாவே நல்லா வதங்கிரும். இதில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி அதையும் சேர்த்துக்கலாம்.
கிச்சடியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம்லாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தாலே ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்போ பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக வேர்க்கடலை இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே எண்ணெயிலேயே நல்லா வறுபடட்டும். இதுலேயே முந்திரி பருப்பு, இதில் ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ரெண்டு ரெண்டாக பிச்சுட்டு போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இந்த கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே உப்பு நல்லா பிடிச்சிக்கும். அதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட வந்து ஏற்கனவே நான் வந்து ரெடிமேடாக வந்து கிச்சடி, இன்ஸ்டன்ட் கிச்சடின்னு வச்சுருக்கேன், rava kichadi. இதில் நான் இப்போ என்னென்னலாம் போட்டிருக்கனோ அது எல்லாமே இதில் நான் மிக்ஸ் பண்ணி எல்லாம் தாளிக்கிறதுலேருந்து எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வெறும் வெங்காயம் தக்காளியை மட்டும் போட்டு வதக்குனீங்கன்னா போதும். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால, மஞ்சள் தூள்லேருந்து உப்புலேருந்து எல்லாமே சேர்த்துருக்கோன்றதுனால இது அப்படியே நீங்கள் வந்து தண்ணியில் கொட்டி நீங்கள் வந்து கிச்சடி செஞ்செல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பச்சை பட்டாணி எல்லாமே இருக்குது, எல்லாம் காய வச்சு சேர்த்துருக்கோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதில் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கிடுச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோன்னா ரெண்டே முக்கால் கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, பாருங்க, ரெண்டே முக்கால் கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப ஈஸி இது செய்யறது, ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். இது உங்களுக்கு ரெடிமேடாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இவ்வளோ விலையும் உங்களுக்கு மிச்சம் அந்த ஒரு பேக்கெட் இருந்தால். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இதை நல்லா உல கொதிக்கிற மாதிரி கொதிக்கணும். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்க, ஏற்கனவே வதக்கும் போதே எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து என்ன பண்ணலாம், நம்ம ரவை சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நல்லா மணமாக இருக்கும்.
இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல், அதாவது கட்டி விழுவாமல் இருக்கும். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சிடலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கிச்சடி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். அது நல்லா சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா சாஃப்டாகவும் வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும் கிச்சடி அப்படின்னாலே. நல்லா தளர்வாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் நல்லா ஒட்டாமையும் இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஊற்றுன தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், சூப்பரான கிச்சடி வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தளர்வாக செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஆனால் இதை செஞ்ச உடனே ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, அதுக்கப்புறமா வெங்காயம் எல்லாமே நல்லா ஒன்றா போட்டு வதக்குங்க. அப்படி வதக்கும் போது எல்லாமே ஈவனாக குக் ஆயிரும். உங்களுக்கு வந்து அந்த வெங்காயம்லாம் சாப்பிடும் போது நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிடும் போது. அதனால் இதே மாதிரி நீங்கள் கிச்சடியை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.